பாரிஸ் ஒலிம்பிக்கில் வழங்கப்படும் தங்கப்பதக்கம் உண்மையிலேயே தங்கத்திலானதா? திடுக்கிடும் தகவல். செர்டாங் மருத்துவமனையில் மருத்துவ உதவியாளராக ஆள் மாறாட்டம் செய்த பதினான்கு வயது பெண்ணுக்கு இரண்டு நாட்கள் தடுப்பு காவல். கோலாலம்பூரில் பிக்கப் லாரியில் பூனையை தொங்கவிட்டு இழுத்துச் சென்ற உரிமையாளர் விசாரணை தேவை என விலங்குகள் நலச்சங்கம் வலியுறுத்து. அலோர் காஜா மருத்துவமனையில் துப்பாக்கிச் சூடு, பாதுகாவலர் விசாரணை. காதல் மோசடி, தனிமையில் இருக்கும் பெண்களை குறிவைத்து இணைய மோசடி கும்பல்.
மும்முரமாக பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் நடந்து கொண்டிருக்கும் நிலையில் ஒலிம்பிக்கில் வழங்கப்படும் தங்கப் பதக்கம் உண்மையிலேயே தங்கத்தால் செய்யப்பட்டதா இல்லையா, அதன் விலை எவ்வளவு என்ற கேள்வி பலரிடமும் எழுந்துள்ளது. அத்தனை கேள்விகளுக்கும் முடிச்சவிழ்க்கும் வகையில் ஃபார்ப்ஸ் ஆஸ்திரேலியா இதழில் அதற்கான பதில் வெளியிடப்பட்டிருக்கிறது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் வழங்கப்படும் ஒரு தங்கத்தின் விலை நான்காயிரத்து இருநூற்று ஐம்பது ரிங்கிட் என கணக்கிடப்பட்டிருக்கிறது. இதுவரை ஒலிம்பிக் போட்டிகளிலேயே வழங்கப்பட்ட பதக்கங்களில் விலை அதிகமான பதக்கம் இது என கூறப்படுகிறது. இந்த தங்கப் பதக்கம் ஐநூற்று இருபத்தி ஒன்பது கிராம் எடை கொண்டது. அதில் ஆறு கிராம் தூய தங்கமும் தொன்னூற்று ஐந்து புள்ளி நான்கு விழுக்காட்டுக்கும் அதிகமாக வெள்ளியும் சேர்க்கப்பட்டிருக்கிறதாம். அந்த தூய தங்கமும் பதக்கத்தின் மீது முலாமாக பூச பயன்படுத்தியுள்ளனர். இந்த பதக்கங்களில் பதினெட்டு கிராம் பாரிஸ் ஈஃபில் டவரின் இரும்பும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதுபோலவே ஐநூற்று இருபத்தி ஐந்து கிராம் எடை கொண்ட வெள்ளி பதக்கத்தின் விலை இரண்டாயிரத்து நூற்று எழுபத்து நான்கு ரிங்கிட் ஆகும். மேலும் நானூற்று ஐம்பத்தி ஐந்து கிராம் எடையுள்ள வெண்கல பதக்கத்தின் மதிப்பு தோராயமாக ஐம்பத்தி எட்டு ரிங்கிட் ஆகும். வியாபாரத்துறை பரந்து விரிந்து கிடக்கிறது. அந்த வியாபாரத்துறையை மாணவர்களும் கற்றறிந்து பீடுநடை போட வேண்டும் எனும் நோக்கில் என்ரிகோஸ் ரவிராஜ் நிறுவனம், பஞ்சா நிறுவனம் மற்றும் இளையோர் வர்த்தகர் சங்கமும் இணைந்து இளைய வர்த்தகர் டூ பாயிண்ட் ஓ எனும் கருத்தரங்கு ஒன்றினை ஏற்பாடு செய்துள்ளன. இந்த கருத்தரங்கை வியாபாரத்துறையில் நாற்பது ஆண்டுகள் அனுபவமுள்ள ஆண்ட்ரிகோஸ் ரவிராஜ் நிறுவனத்தின் தோற்றுநரும் இயக்குநருமான எஸ் கே சுந்தரம் அவர்கள் வழிநடத்தவிருக்கின்றார். இது வியாபாரத்துறையில் முன்னேறி சாதிக்க வேண்டும் என்ற வேட்கை கொண்ட ஆரம்ப பள்ளி, இடைநிலைப் பள்ளி மற்றும் உயர்கோல கல்வி மாணவர்களுக்கான ஒரு அரிய கருத்தரங்கமாகும். ஒரு தொழிலை எப்படி ஆரம்பிக்க வேண்டும், எப்படி செயல்படுத்துவது, அதில் எவ்வாறு வருவாயினை பெறுவது என முற்றிலும் இலவசமாக இந்த கருத்தரங்கின் வழி கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அது மட்டுமா, வியாபாரத்தில் ஈடுபட விரும்பும் மாணவர்களுக்கு மூலதனமும் வழங்கப்பட உள்ளது.
பல்கலைக்கழக மாணவர்களுக்கு ஐநூறு ரிங்கிட் மூலதனமும், இடைநிலை பள்ளி மாணவர்களுக்கு இருநூறு ரிங்கிட்டும், ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு நூறு ரிங்கிட்டும் வழங்கப்படுகிறது. மாணவர்கள் வியாபாரத்தை ஆரம்பித்து லாபமீட்டி மூலதனத்தை திருப்பிக் கொடுக்கும் வரையில் வழிகாட்டப்படும். இன்னும் என்ன யோசனை? வருகின்ற ஆகஸ்ட் பதினேழாம் தேதி பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் பதினெட்டாம் தேதி ஆரம்ப பள்ளிக்கும் இடைநிலை பள்ளி மாணவர்களுக்கும் இந்த கருத்தரங்கு பத்துகேவ்ஸில் அமைந்துள்ள டிவைன் லைஃப் சொசைட்டி மண்டபத்தில் நடைபெறவிருக்கிறது. வியாபார நுணுக்கங்களை கற்றுக்கொள்ள இன்றே மறவாமல் திரையில் காணும் கூகுள் படிவத்தில் பதிவு செய்யுங்கள்.
வங்காளதேசத்தில் அமைந்துள்ள புதிய இடைக்கால அரசாங்கத்தின் தலைவராக நோபல் பரிசு வென்றவரான எண்பத்தி நான்கு வயது முகமது யூனுஸ் பொறுப்பேற்றுள்ளார். டாக்காவிலுள்ள அதிபர் மாளிகையில் நடைபெற்ற பதவியேற்பு நிகழ்ச்சியில் முகமது யூனுசுக்கு அந்நாட்டு அதிபர் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இடைக்கால அரசின் உறுப்பினர்களாக யூனுசுடன் பதினேழு பேர் பொறுப்பேற்றுக் கொண்டனர். வரலாறு காணாத கலவரம் மற்றும் வன்முறைகளை நிறுத்தி அந்த விரிகுடா நாட்டில் மீண்டும் இயல்பு வாழ்க்கையை கொண்டு வருவதே யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசின் பெரும் சவாலாகும். சமூக அக்கறை கொண்ட தொழிலதிபர், பொருளாதார மேதை, ஏழைகளின் நலன் காக்கும் வங்கியாளர் என்ற பன்முக தன்மையுடைய யூனுஸ் வங்காளதேச மக்கள், குறிப்பாக மாணவர் சமூகத்தில் மிகவும் பிரபலமானவர் ஆவார். பரம ஏழைகளுக்கு குறுங்கடன் மைக்ரோ பைனான்ஸ் தரும் முறைக்கு அந்நாட்டில் முன்னோடியாக இருந்த கிராமின் பேங்க் நிறுவியதற்கு இரண்டாயிரத்தி ஆறில் அவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. மக்கள் மத்தியில் பெரும் செல்வாக்கு பெற்ற யூனுஸ் அரசியல் கட்சி தொடங்கப் போவதாக முன்னதாக செய்திகள் வெளியானதால் அவரின் செல்வாக்கை ஒடுக்க அப்போதைய பிரதமர் ஷேக் ஹசீனா சதித்திட்டத்தில் ஈடுபட்டதாகவும் குற்றச்சாட்டுக்கள் உண்டு.
செர்டாங்கில் உள்ள இட்ரிஷா மருத்துவமனையில் அத்துமீறி நுழைந்து மருத்துவ உதவியாளராக ஆள்மாறாட்டம் செய்ததாக பதினான்கு வயது பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டார். நேற்று கைது செய்யப்பட்ட அந்த பெண் நாளை வரை இரண்டு நாட்களுக்கு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அத்துமீறலுக்கான தண்டனையாக மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது அதிகபட்சமாக ஐயாயிரம் ரிங்கிட் அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். அதே வேளையில் பொது ஊழியராக ஆள்மாறாட்டம் செய்த குற்றத்திற்கு இரண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். இதனிடையே மருத்துவமனை வளாகத்தில் கைது செய்யப்பட்ட அந்த பெண் முன்னதாக மருத்துவமனையின் சிகிச்சை அறைக்குள் நுழைந்து அங்கு சிகிச்சை ஒன்றை மேற்கொள்வதற்கு உதவ முன் வந்ததாகவும் ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அந்த பெண்ணிடமிருந்து மருத்துவமனையின் உபகரணங்கள் மற்றும் அடையாள கார்டு ஆகியவை காவல்துறை கைப்பற்றியதாக மாவட்ட காவல்துறை தலைமை உதவி ஆணையர் ஒன் கமருல் ஒன் அஸ்ரான் உறுதிப்படுத்தினார்.
பிக்கப் லாரியில் பூனையை தொங்கவிட்டு சாலையில் படும்படியாக அதனை தர தரவென இழுத்துச் சென்ற சம்பவம் வைரலாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதனை கடுமையாக கண்டித்த மலேசிய விலங்குகள் நலச்சங்கம் அது குறித்த விசாரணையை கால்நடை சேவைத்துறை டிவிஎஸ் தொடர வேண்டுமென கேட்டுக் கொண்டுள்ளது. விலங்குகளும் ஜீவராசிகளே, அவற்றுக்கும் நீதி வேண்டுமென அச்சங்கத்தின் தலைவர் ஆரி டிவி அண்டிகா வலியுறுத்தினார். தங்கள் பராமரிப்பில் உள்ள பிராணிகளை பொறுப்போடும் மனிதாபிமானத்தோடும் நடத்தாவிடில் என்ன நடக்கும் என்பதை உரிமையாளர்களுக்கு ஒரு பாடமாக உணர்த்த அச்சம்பவத்தில் கடும் நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும். வழக்கம் போல் இதிலும் தெரியாமல் செய்துவிட்டோம் என்பது போன்ற சாக்கு போக்கு சொல்லி தப்பித்துக் கொள்ள முயற்சிக்கலாம். ஆனால் அது நடக்கக்கூடாது. பிராணிகள் மற்றும் விலங்குகள் பராமரிப்பில் நிகழும் கவனக்குறைவுகளுக்கான தண்டனை ஈராயிரத்து பதினைந்து விலங்குகள் நலச்சட்டத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே அச்சம்பவத்தில் பொறுப்பற்ற வகையில் நடந்து கொண்ட உரிமையாளர் கண்டிப்பாக நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டுமென ஆண்டிகா வலியுறுத்தினார். பினாங்கில் சிம்பாங் அம்பாட்டில் ஓடிக்கொண்டிருக்கும் நான்கு இயக்க சக்கர வாகனத்தின் பின்னால் பூனை கயிற்றில் கட்டி தொங்கவிடப்பட்டு இழுத்துச் செல்லப்படுவதை காட்டும் புகைப்படம் முன்னதாக வைரலாகி கடும் கண்டனத்தை பெற்றது. எனினும் தாம் பூனையை அப்படி சித்திரவதை ஏதும் செய்யவில்லை, அது தெரியாமல் நடந்த ஒன்று என அதன் உரிமையாளர் போலீசில் புகார் செய்துள்ளார்.
துப்பாக்கியின் பாதுகாப்பு பூட்டு பொருத்தப்படாததால் துப்பாக்கி சூட்டை தவறவிட்டதாக நம்பப்படும் அலோர் கஜா மருத்துவமனையின் பாதுகாவலர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். அலோர் கஜா மாவட்ட காவல்துறைக்கு சம்பந்தப்பட்ட மருத்துவமனையின் தலைமை பாதுகாப்பு படை அதிகாரி தொடர்பு கொண்டு அந்த காவலர் துப்பாக்கி சூட்டை தவறவிட்டதையும் அதனால் உயிர் சேதமோ காயமோ ஏற்படவில்லை என தெரிவித்திருக்கிறார். அந்த காவலர் நாற்காலியில் அமர்ந்த நிலையில் மருத்துவமனை பாதுகாப்பு பிரிவால் வழங்கப்பட்ட வின்செஸ்டர் துப்பாக்கியை மேசையில் பாதுகாப்பு பூட்டு பொருத்தப்படாமல் வைத்திருக்கிறார். அப்போது திடீரென எழுந்தபோதுதான் வலது தொடை துப்பாக்கியில் பட்டு தரையில் விழுந்து ஒரு முறை வெடித்து அங்குள்ள பதிவு மேசையை தாக்கியது. அந்த காவலர் நேற்று மதியம் பன்னிரண்டு மணி முதல் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை கடமையில் தனியாக ஈடுபட்டிருந்ததும் ஆரம்ப கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது.
லவ் ஸ்கேம் எனப்படும் இணைய காதல் மோசடிக்கு நாற்பது வயதுக்கும் மேற்பட்ட பெண்கள் அதிகம் ஆளாவதற்கு தனிமையே முக்கிய காரணமாக இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. தனிமையில் வாழ்வதால் இணையத்தில் முன்பின் தெரியாதவர்கள் அறிமுகமாகும் போது அவர்கள் எளிதில் காதல் வலையில் விழுந்து விடுவதாக பேராக் மாநில வர்த்தக குற்ற புலனாய்வுத்துறை கூறுகிறது. அதற்கேற்றாற்போல் மருத்துவர்கள், விரிவுரையாளர்கள் போன்ற நிபுணத்துவ பணியில் உள்ள பெண்களைத்தான் மோசடி கும்பல்கள் குறிவைக்கின்றன. அவர்கள் கை நிறைய சம்பளம் பெறுவதும் அதற்கு ஒரு காரணமாகும். சமூக ஊடகங்களில் அத்தகைய பெண்களை கண்டறிந்து விமானி, வர்த்தகர், இராணுவ வீரர், பெட்ரோல் எரிவாயு பொறியாளர் என மோசடிக்காரர்கள் ஆள்மாறாட்டம் செய்கின்றனர். ஏதேதோ பேசி வெறும் மூன்றே மாதங்களில் பெண்களை தங்கள் காதல் வலையில் அவர்கள் சிக்க வைத்தும் விடுகின்றனர். பின்னர் முதலீட்டுக்கு பணம் வேண்டும், மருத்துவமனை கட்டணத்தை செலுத்த வேண்டும் என ஏதேதோ கூறி பெரும் பணத்தை கறந்து தலைமறைவாகி வருவதாக அத்துறை கூறியது. பேராக்கில் கடந்த ஆண்டு மட்டும் பதினோரு கோடி ரிங்கிட்டை உட்படுத்திய இணைய குற்றங்கள் தொடர்பில் சுமார் பதிமூன்றாயிரத்து அறுநூறு போலீஸ் புகார்கள் பெறப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
பேரா புந்தோங்கில் போதைப் பொருள் தயாரிப்பு ஆய்வு கூடத்தில் அதிரடி சோதனை நடத்திய போலீசார் முப்பத்து மூன்று லட்சத்து முப்பத்து ஏழாயிரத்து அறுநூற்று எண்பத்தி மூன்று ரிங்கெட் மதிப்புடைய போதைப் பொருளை பறிமுதல் செய்தனர். இந்த நடவடிக்கையின் போது ஒரு லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் ரிங்கெட் மதிப்புள்ள காரும் பறிமுதல் செய்யப்பட்டதாக பேரா போலீஸ் தலைவர் கமிஷனர் டாத்தோ அசிசி மட் அரிஸ் தெரிவித்தார். போதைப் பொருள் குற்றவியல் விசாரணை துறையின் அதிகாரிகளை கொண்ட குழுவினர் கடந்த ஆகஸ்ட் ஏழாம் திகதி இரவு மணி எட்டு இருபத்தைந்து அளவில் ஒரு மாடி வீட்டில் சோதனை நடத்திய போது அங்கு போதைப் பொருள் தயாரிப்பில் ஈடுபட்டிருந்த முப்பத்தி ஏழு வயது ஆடவனும் கைது செய்யப்பட்டதாக அசிசி கூறினார். மேலும் அவ்வீட்டிலிருந்து பல்வேறு ரசாயனங்கள் மற்றும் சாதனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. கைது செய்யப்பட்ட சந்தேக பேர்வழி இதற்கு முன் பத்து குற்ற பின்னணிகளையும் கொண்டுள்ளான். இந்த போதைப் பொருள் தயாரிப்பு ஆய்வு கூடத்தில் நிச்சயம் ஒரு ஆள் மட்டும் சம்பந்தப்பட்டிருக்க முடியாது என்பதால் இதில் தொடர்புடைய இதர சந்தேக பேர் வழிகளையும் தாங்கள் தேடி வருவதாக அவர் தெரிவித்தார்.